ஆ, என்ன ருசியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வாங்கணும் போலயே இருக்கு. சரி, காசா பணமா நம்மளா கட்டுறோம். அவனுங்க கிட்ட சொல்லுவான், சன்னா வாங்கிட்டு வர போறானுங்க. ஆமா, மூணு ஃபிளேவர் கலந்தடிக்கும் போது தொண்டைக்குழியில இறங்கும் போது சும்மா சில்லுன்னு இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
கிழவிக்கு திமிர பாத்தியால? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமா. ஆமா நடக்கட்டும், பின்ன உனக்கு எல்லாம் நல்லது தானே நடக்குது. ஏ கிழவி, இந்த பாருமா, எந்தி என்ன நல்ல சாப்பாடோ பிரியாணி அதை இதன்னு வாங்கி வச்சிருக்க போல. கீழே போனா ஒரே கம்ப்ளைண்டா இருக்கு. காலையில யாராச்சும் பிரியாணி செஞ்சு தருவாங்களா உனக்கு? இல்ல நான் கேக்குறேன், காலையில பிரியாணி வேணும்னு சண்டை போட்டிருக்க ரிசப்ஷன் கிட்ட போயிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு டீசென்ஸா நடந்துக்கணும், இந்த மாதிரி இன்டீசென்டா நடந்துக்காத. டேய் நீ என்னடா இந்த கிழவிக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்க? வந்த காரியத்தை பாருடா. முதல்ல இந்த கிழவிய என்ன ஏதுன்னு கேட்டு விரட்டி அடிக்கிற வழிய பாரு.
இங்க பாருல, இன்னொரு வாட்டி என்ன கிளவி கிளவிங்கன்னா மண்டையில ஏற்கனவே தக்காளி சட்னி கொட்டி வச்சிருக்கீங்களே, இந்த சைடு மண்டையிலும் தக்காளி சட்னி கொட்ட வேண்டியது வரும். ஆமா, எப்பல வந்தீங்க ரெண்டு பேரும்? ஒரு டீசன்சி இருக்கா? என்ன பத்தி கேக்குறீங்க? உள்ள வரும்போது கதவு தட்டிட்டு வர மாட்டீங்களா? ஒரு பொம்பளை தனியா இருக்க ரூம்ல இப்படித்தான் வருவீங்களா?
இங்க பாருங்கம்மா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்க சொன்ன வேலையை விட்டுட்டு நீங்க என்னென்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்கீங்க? காலையில பிரியாணி கிடைக்கலன்னு சண்டை போட சொன்னாங்களா உங்களை? உங்களை என்ன வேலைக்கு நாங்க இங்க காசு கொடுத்து தங்க வச்சிருக்கோம்? சும்மா நினைச்சீங்களா? 10 லட்சம் உங்களுக்கு சொலையா கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாம இங்க ஒரு நாள் தங்கறதுக்கே 20,000. உங்களை ஒண்ணும் சும்மா தங்க வைக்கல, புரிஞ்சு நடந்துக்கோங்க. வந்துட்டீங்க நல்லா தின்னு தின்னு உடம்ப வளர்த்துட்டு மட்டும் ஓடிடலாம் நினைக்காதீங்கம்மா.
யாரு நானா தின்னு தின்னு உடம்ப வளர்க்குறேன்? நீங்க ரெண்டு பேரும் தான் தின்னு அவசரம் கூட பத்தாம தக்காளி சட்னியை தூக்கி தலையில ஊத்திக்கிட்டு வந்திருக்கீங்க. எல்லாத்தையும் தொடச்சு போட்டு வந்தா என்ன?
கிழவிக்கு கொழுப்ப பத்தியால, இது தக்காளி சட்னியா, இது தக்காளி சட்னியா, மண்டு உடஞ்சிரும். உன் பேர கொடுத்த பரிசு எங்களுக்கு.
என்ன சொல்றீங்க?
நொன்ன சொல்றாங்க. உன் பேத்தி அங்க வேற ஒருத்தவங்க கூட உல்லாசா ஜிலு ஜிலுன்னு இருக்கா.
ஏலே, ரேஷ்மாவை பத்தி வேற என்ன சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அந்த பிள்ளை எனக்கு மரியாதை தராது, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா என் பேத்தி இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கொல்ல ரெண்டையும் தட்டி கையில கொடுத்துருவேன்.
இங்க பாருங்க, நீங்க காசு வாங்குனது என்கிட்ட, எனக்கு வேலை செய்யறதா காசு வாங்குனீங்க. நீங்க என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதேதான் நானும் சொல்றேன். காசு வாங்கினது அந்த அணுவை அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு என் பேத்தி அந்த இடத்துல எடுத்துட்டு வந்து நிக்க வைக்கிறக்காண்டி தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒத்துக்குனது. அதுக்காண்டி என் பேத்தியை பார்த்து இந்த வார்த்தைலாம் இவன் சொல்லுவான், அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சானா இவன்? என்னதான் இருந்தாலும் அது என்னுடைய பொண்ணோட பொண்ணு, என் பேத்தி, என் சொந்த பேத்தி, மரியாதை.
அவ ஒன்னும் பொய் சொல்லல, உண்மையாதான் சொன்னான். அடிபட்டு இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே சரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அக்கறையா தான் அங்க போனோம்.
யாரு நீங்க அக்கறையா போயிருப்பீங்க, இதை நான் நம்பணும் அப்படிதானே?
பாட்டிமா சொல்றத முதல்ல கேளுங்க. அங்க போய் பார்த்தா தான் தெரியுது, எவனோ ஒருத்தன் டாக்டரு பூ பொக்கையோட எடுத்து வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா நொன்ன பண்ணிக்கிறியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். உன் பேத்தியும் இழிச்சுக்கிட்டு அப்படியே ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்கான்.
இங்க பாருங்களேன், அதுக்கும் நீங்க தலையில அடிபட்டு வந்திருக்கும் என்ன சம்பந்தம்? அதை முதல்ல சொல்லுங்க. வள வளன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அது கேட்க போய் உன் உத்தம புத்திரம் பேரா இருக்கனால எங்க மண்டையை அடிச்சு உடைச்சதுதான் மிச்சம். அதான் உன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
இல்ல பைத்தியக்காரா, அவன் உன் மண்டையை உடைச்சதுக்கு நான் என்னல பண்ண முடியும்? அந்த ஹாஸ்பிட்டல்லயே ஒரு 1000 500 கொடுத்து கட்டு போட்டுக்க வேண்டியதானே? அவனுக்கும் வருமானம் வந்த மாதிரி ஆச்சு, உங்களுக்கும் காயம் சரியான மாதிரியா இருக்கும்ல.
என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இல்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன்.
பின்ன அடிபட்ட தலையோட இங்க வந்து என்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் டாக்டர்லாம் இல்ல, நானே அங்க இருந்து இங்க நின்னு அப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் படிச்ச படிப்பு கூட ஒன் அப் தான். உங்களுக்கு வேணா ஆயில்மெண்ட் வேணா போட்டு கட்டு வேணா போட்டு விடுறேன். ஆனா அதுக்குன்னு தனியா காசு கொடுத்துடணும்னு சொல்லிட்டேன். ஆமா, நான் ஒன்னும் சாதாரணமெல்லாம் பண்ண மாட்டேன்.
டேய், இந்த கிழவியை நம்புறது சுத்த மோசம். இந்த கிழவிக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம கூட இருக்க மாதிரி இருந்துகிட்டு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா காசையும் வாங்கிட்டு போனோம்னா இந்த கிழவி ஆசைப்பட்டு ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இங்க இருக்கான்னு இப்பதானே தெரியுது.
ஏலே
நிறுத்துங்கம்மா, உங்களை நான் மலை போல நம்பினேன். ஆனா இப்பதானே தெரியுது சொந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணவங்களை எப்படி நம்ப முடியும்னு சொல்லி. காசுக்காண்டி இத்தனை நாள் இங்க இருந்திருக்கீங்களா? ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து 10 லட்சத்தை எடுத்து வச்சுட்டு போங்க. இல்லைன்னா நாங்க சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
ஏலே, நான் தான் சொன்னேனே, இப்போ உடனே உடனே பண்ணேன்னு வச்சுக்கோ, என் மேல சந்தேகம் தான் வரும். அதான் நான் கோவப்படுற மாதிரி வந்தேன்னு சொல்லி இன்னும் என்னல பண்ண சொல்றீங்க? ரெண்டு பேரும் வந்து இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க நாளைக்கு தானே வீட்டுக்கு போற ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஏற்பாடை இன்னைக்கே பண்ணுங்க. நீங்க அந்த வீட்டுக்கு இப்பவே போய் ஆகணும். உங்க பொண்ணை வச்சு எப்படியாச்சும் அந்த வீட்டுக்குள்ள நுழைங்க. நாங்க சொன்னதை பண்ணியே தான் ஆகணும். எங்களுக்கு தான் அடிக்கு மேல அடி கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அந்த ரகு. நாங்க அந்த ரகுக்கு ஒரு அடியாச்சும் தரணும்னு நினைக்கிறோம். இந்த மூலியமா தான் தரணும்னு நினைக்கிறோம். நாங்க சொன்னதை நீங்க இப்ப பண்ணலன்னு வச்சுக்கோ.
என்ன பண்ண மாட்டேன்னு எங்க சொன்னேன்? அதுக்கு கொஞ்சம் கால நேரம் வேணும் தானே சொல்றேன்.
கால நேரம்லாம் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்பவுமே உங்க பொண்ணுக்கு போனை பண்ணி உடனடியா என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி இங்க இருந்து கிளம்புற வேலையை பாருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, 10 லட்சத்தையும் வாங்கிக்கிட்டு இந்த ஹோட்டல்ல அம்போன்னு விட்டுட்டு போயிருவேன். ஆமா, என்ன செலவு பண்ணிருக்கீங்கன்னு தெரியும் இந்த ஹோட்டல்ல. அதுக்கப்புறம் மாவு தான் ஆட்ட விடுவாங்க பாத்துக்கோங்க.
சரி இருங்க, போன் பண்றேன். ஏன் ரகு கோவமா இருக்க? என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? ரேஷ்மா என்னமாச்சு?
என்ன பாட்டி சொல்றது, என்னத்தன்னு சொல்றது? ரேஷ்மாவுக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சோமே, அவனாலதான் ஒரே பிரச்சனையா இருக்கு. சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். நொய்ய நொய்யன்னுக்கிட்டு எதையாச்சும் உன்னை பண்ணிக்கிட்டே இருக்கான். இவனை சமாளிக்கிறதே பாதி நாள் வாழ்க்கை போயிரும் போல. அவனை என்ன பண்ணன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
விடு ரகு, அவனை பத்தி ஏன் பேசிக்கிட்டு தேவையில்லாம பேச்செல்லாம் ஏன் பேசிக்கிட்டு இருக்கணும்? விட்டுரு, அதெல்லாம் எதுக்கு, விடு.
எப்படி ரேஷ்மா சும்மா இருக்க முடியும் சொல்லு? எப்படி சும்மா இருக்க முடியும்? உன்கிட்ட அவன் பேசினா பேசிக்கலாம், அவன் அங்கேயே கொலை பண்ணிருக்கணும். நீதான் அடிச்சு மண்டை உடைச்சதோட சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு வந்துட்ட. இல்லைன்னு வச்சுக்கோ, அவனை சும்மா விட்டுருக்க மாட்டேன்.
ரகு என்னையாச்சு? ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டான்? ஆ, அந்த படுபாவி என்ன பண்ணா வந்து மறுபடியும் பிள்ளைகிட்ட எதனா வம்பிழுத்தானா? அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து? ஆ, இல்ல நக்கலா ஏதாச்சும் இந்த மாதிரி பேசி கீசி சிரிச்சானா? என்ன பண்ணா ரகு? வேலை வரைய சொல்லு, சொன்னா தானே தெரியும்.
என்ன பண்ணானா இவள? சரி அதெல்லாம் விடுங்க. ஆமா பாட்டி எங்க? பாட்டி எங்க போனாங்க?
அத நான் சொல்றேன் ரகு.
இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு வர்றீங்க? இப்ப என்னதாம்மா உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க? ஒரே சண்டையாதாம்மா இருக்கு. வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதியா கூட இருக்க முடியல. ஏன் தான் இப்படி ஆள் ஆளுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
யாருல நானா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்? ஆமால ஆமா, என்னை பார்த்தா உனக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியும். பின்ன எப்படி தெரியும் உனக்கு? உன் அப்பங்காரன் என்னன்னா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டான். அதுக்கப்புறம் உன் பாட்டி கிட்ட கால்ல விழாத குறைய கெஞ்சி, எப்படி கால்ல விழுந்து கெஞ்சினேன் என் அம்மாவை போக வேண்டாம்னு சொல்லுங்கன்ட்டு. யாராச்சும் கொஞ்சமாச்சும் மனசு இறங்குனாங்களா? உன் பாட்டி என்னைக்காச்சும் இந்த வீட்டு மருமவளை என்ன நடத்திருக்காளா? ஒரு நாளும் இல்ல.
அத்தை அது வந்து அத்தை வேண்டாமே, ஏன் சண்டை?
நீ வாயை மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு, சரியா? தேவையில்லாம என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு மூடிக்கிட்டு இருந்தா மட்டும் போதும். தேவையில்லாம என்னோட விஷயத்துல நீ தலையிடுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, மரியாதை கெட்டுரும். உனக்கு ஏற்கனவே சொன்னதுதான். உனக்கு என்ன வேணுமோ அது தேவையோ உன் புருஷன்கிட்ட கேட்டுக்கோ. தேவையில்லாம என்கிட்டயும் என் குடும்பத்துக்கிட்டயும் வந்து இந்த மாதிரி அத்தை நொத்தைன்னு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? ஓ அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்கன்றதுக்காண்டி இருக்கிற எல்லார் மேலயும் கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க. இல்ல என்னதாச்சு உனக்கு இன்னைக்கு? இல்ல என்ன சொல்லு? அவங்கள கூட்டிக்கிட்டு வரணும்னா கூட்டிட்டு வந்து வச்சுக்கோ, அதை பத்தி இங்க யாருக்கும் கவலை இல்ல. ஆனா நாங்க சொல்ற மாதிரிதான் உன் அம்மா இருக்கணும். அவங்க வேலையை மட்டும் தானே பார்க்க சொல்றோம். எதையாச்சும் தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனாலதானே சொல்றோம். அதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற நீ. நீ என்னன்னா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவ பிள்ளை தாச்சி பொண்ணு தானே, அவகிட்ட போயிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்க. ஏன் வீட்டு விஷயத்துல தலையிடாதன்னா அப்ப அவ யாருமா? வேற குடும்பமா? ஆமாடி, அப்படிதானே உன் பாட்டிக்காரி என்ன பாக்குறா? அப்போ நானும் அப்படித்தானே பாக்கணும். நான் கால்ல உள்ளாத குறையா கெஞ்சுறேன், இதே அவ மொவலா இருந்தா அப்படி விட்டுருப்பாங்களா? சொல்லு. சொல்லுங்க. அம்மா இங்க நடக்கிற சண்டைக்கும் நீ பேசுறதுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? தேவையில்லாம அந்த பிள்ளைய போட்டு திட்டின, இப்ப என்னன்னா பாட்டி உன்னை அப்படி நடத்துறாங்கன்ற. என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? அத முதல்ல சொல்லு. ஒரு மருமகளா இந்த வீட்டுல என்ன நடத்திருக்காளா உன் பாட்டி? அதான் என் கவலையே. அது மட்டும் இல்ல, உன் அப்பங்காரன் இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்கேன், அம்மா பேச்சை கேட்டுதான் என்ன எப்படி வச்சுக்கணும்னு பாத்துக்கிறானே தவிர என் என்ன என்ன ஏது எதையாச்சும் கேக்குறானா? அவன் இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்கான். என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவங்கிற இவங்கிற பாட்டி என்னன்னா அவங்கிற, கொஞ்சமாச்சும் மரியாதையோட பேசுமா. நீ இப்படிலாம் பேச மாட்டியே. என்ன உன் அம்மா கிட்ட பேசுனியா? அதனாலதான் இப்படியா பேசிக்கிட்டு இருக்கியா நீ? நிறுத்து ரேஷ்மா, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க மேல அவங்க மேல நான் அவங்களையே எத்தனை வாட்டி தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. உங்ககிட்ட நான் வந்து என்னை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரகு கிட்டயும் உன் கிட்டயும் தஞ்சம் அடைஞ்சு இருக்கேன். அப்போ உன் குடும்பத்துல இல்லைன்னா ரகுவோட மாமியார் வீட்டுல என் மேல பழிய போட்டு வீணா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா அப்போ நீங்க சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கு எவ்வளவு வலிக்கும்? அதே மாதிரி தானே என்னை 10 மாசம் சுமந்து பேத்து இத்தனை வருஷம் என் கூடயே இருந்து எனக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் பாத்துருக்காங்க. அவங்கள இந்த வீட்டுல இருக்க வைக்கணுன்றதுக்காண்டி கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் போராடுறேன். ஆனா எல்லாருமா சேர்ந்து அவங்கள இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு தான் நினைக்கிறீங்க. சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. நீ வேற அவங்க வேறம்மா. ரேஷ்மா அப்படி இல்ல ரேஷ்மா, உங்களுக்கு உன் அம்மா முக்கியம் நீங்க நினைக்கிறீங்களே அதே மாதிரிதான் எனக்கும் என் அம்மா முக்கியம் நான் நினைக்கிறேன் ரேஷ்மா. இதுல எனக்கு எந்த ஒரு தப்பும் தெரியல. யாராச்சும் என்கிட்ட தேவையில்லாம வந்து பேசாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நீ பேசுறதெல்லாம் கொஞ்சமாச்சும் நியாயமா தெரியுதா? சொல்லுமா.
நியாயம் அநியாயம் பாக்குற அளவுக்குலாம் இங்க எனக்கு புத்தியும் இல்ல, எனக்கு படிப்பறிவும் இல்லப்பா. எனக்கு எதுவுமே தெரியாது. உங்க அப்பா சொல்ற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாம இருந்துக்கிறேன். என்னால முடிஞ்சா எங்க அம்மாவை இங்க கொண்டு வர பாக்குறேன். இல்லையா நானும் கிளம்பி என் அம்மா கூடயே போயிடுறேன்.
என்னம்மா இது பிளாக்மெயில் பண்ற மாதிரி சொல்ற? உன்னை என் அம்மா இந்த வீட்டுல இருந்தா நான் இருப்பேன், இல்லைன்னா கிளம்பி போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்புமா.
ரகு, இதை தான் நானும் சொல்ல வந்தேன். என் அம்மாக்கு இந்த வீட்டுல இடம் இருந்துச்சுன்னா நானும் இருக்கேன். இல்லையா என் அம்மாவை நானும் எங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நீங்க யாரும் அக்கறைப்பட வேண்டாம். எங்க வாழ்க்கையை நாங்க பாத்துக்கிறோம்.
சின்ன பின்னத்தனமா பேசாதம்மா.
ரகு, உன் அம்மைக்கு புத்தியில பேய் ஏதோ ஏறி உட்காந்துக்கிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுதுன்னு நினைக்கிறேன். அதான் புத்தி கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. இவ திருந்தாத ஜென்மம். எத்தனை வாட்டி பட்டாலும் திருந்தாத ஜென்மம். அவ அம்மா பத்தி என்னதான் சொன்னாலும் இவ மண்டையில உரைக்காது. பட்டாதான் திருந்தணும்னா பட்டுட்டு திருந்துட்டோம். விடு, போய் அந்த நாசமா போனவ எங்க இருந்தாலும் போய் கூட்டிக்கிட்டு வா. வேற என்னத்த பண்ண?
அம்மா வந்துட்டியா? எங்க போன நீ? நைட்டு இப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்லி மாமா உன்னை கூட்டு போனாங்க. நான் எவ்வளவு தேடுனேன் தெரியுமா? அம்மா இல்ல இல்லன்னு சொல்லி ஓன்னு அழுதம்மா. அப்போ அனுதான் எனக்கு மம்மம் கதை சொல்லி ஊ கதை சொல்லி அப்படி வச்சிருந்தா.
என் செல்ல குட்டி, அம்மா வந்துட்டேன்டி தங்கம். அம்மா இனிமே உனக்கு மம்மம் கொடுத்து ஊ கதை சொல்றேன், சரியா? என்ன போன் எடுத்துட்டு வந்திருக்கீங்க கையில? யார் போனுமா?
இதுல டூடு மேலன் டூடு மேலன் டுன்னு டூடு மேலன் அப்படி பொம்பளை பார்த்திருந்தேன்னா அப்போ போன் வந்துச்சு. பாட்டி செல்லு தான் இது. அதான் பாட்டி கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தம்மா.
ரோஷன், போன் எப்ப வந்துச்சு?
இப்பதான் வந்துச்சு.
சரி, இங்க கொண்டு வா.
அச்சோ பாட்டி, ஏன் அழுவுற? அழுவாத. உனக்கு மம்மம் வேணுமா? எனக்கு மம்மம் வேணும்னா அம்மாட்ட அழுவேன். அம்மா மம்மம் தரும். நான் உனக்கு மம்மம் தரேன். நான் உன்னை பாத்துக்கிறேன். அழுவாதே, அழுவாதே சொன்னா அழுவாதே.
ரோஷன் சும்மா இரு ரோஷன். என்னமாச்சு? யார் போன் பண்ணிருக்கா? என் அம்மா தான் போன் பண்ணிருக்கா. எங்க இருக்கான்னு தெரியலையே கடவுளே.
எல்லாம் நல்லதாம்மா இருப்பாங்க. நீ ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்காதம்மா. எங்க இருக்காங்கன்னு கேளுமா.
ஏலே, என் மாவ தான் போன் பண்றா. என்ன பேசணும்?
ஏ கிழவி, அவன் உன்னை கிழவி கிழவின்னு சொல்றது தப்பே இல்ல. கூறுக்கட்டு கிழவியா தான் இருக்கா நீயும். என்ன பண்ணணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? ஏதோ பிளான் இருக்கு, அந்த பிளானை முடிச்சு கிழிச்சிருவேன். அந்த பிளானை என்னன்னு உன் பொண்ணுகிட்ட சொல்லி எதையாச்சும் பண்ணி கிழவி.
சரி சரி, அமைதியா இருங்க. காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காதீங்க, சரியா?
ஆ சரி.
எம்மா, எம்மா, நீ எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியம்மா? என் தங்க மவளே, என் செல்ல மவளே, எப்படிமா இருக்கா? என் தங்கத்தை பார்த்து ஒரு நாள் முழுக்க ஆறாம மாதிரி இருக்கே என் தங்கமே. எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியாடி? சாப்பிட்டியாடி? வயிறு நிறைய சாப்பிட்டதானே?
எம்மா கிழவி என்ன நடிப்பு நடிக்கா. இவ்வளவு நேரம் வேறப்ப உட்காந்துகிட்டு இருந்துட்டு இப்ப எப்படி நடிக்கா? எம்மாடியோ, சிவாஜி கணேசனே தோத்துருவாரு இவன் நடிக்கிற நடிப்புக்கு. நினைச்ச உடனே கண்ணுல இருந்து தண்ணீரால தார தாரையா கொட்டுது. பேசு பேசு.
எப்படிமா இருக்கா? சாப்பிட்டியாடி?
நான் நல்லதம்மா இருக்கேன். நீ எப்படி இருக்கா? நீ சாப்பிட்டியா? எங்கம்மா இருக்கா? ஏம்மா அவசரப்பட்டு வீட்டை விட்டு போனா? இங்க வந்துருமா. எம்மா சொல்றது கேளுமா. நீ கண்டி வரலன்னு வச்சுக்கோ, நானும் வீட்டை விட்டு போயிருவேன் பாத்துக்கோ. நான் எங்கேயாச்சும் போயிருவேம்மா. தயவு செஞ்சு வந்துருமா, எனக்காண்டி வந்துருமா.
பாட்டி அழுவாத, நான் உனக்கு மம்மா மித்து வரேன். ப்ளீஸ் பாட்டி, அழுவாத. அம்மா அழுவாத சொல்லுமா, மாமா அழுவாத சொல்லு மாமா. பாட்டி அழுவாத பாட்டி.
ஐயா ரோசனே, இதுல பட்டு பட்டி இருக்கு, கூப்பிடியா வீட்டுக்கு கூப்பிடு. பட்டு பாட்டி சீக்கிரம் வீட்டுக்கு வா பாட்டின்னு சொல்லி கூப்பிடியா.
பட்டு பாட்டியா? பட்டு பாட்டி வேண்டாம். அந்த பாட்டி தான் எண்ணெய கீழே ஊத்துச்சு, நான் பார்த்தேன். ஆ ஆமா, அண்ணாதான் அம்மா மேல இருந்து கீழே விழுந்தாங்க. அதனால அந்த பாட்டி வேணாம்.
ரோஷன், என்னையா சொல்ற?
நான் மம்மம் குடிக்கிற சொல்லி ஃப்ரிட்ஜ் திறக்கணும்னு சொல்லி யாருக்கும் தெரியாம ஃப்ரிட்ஜ் திறக்கலான்னு போனேனா.
ரோஷன், உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஓபன் பண்ணக்கூடாது யாரும் இல்லாத நேரமான்னு சொல்லி. ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் உட்காந்துக்கிற இது ஒரு வேலையா போச்சு. இப்ப அடி வாங்க போற பாரு எந்தி வந்தனா.
நான் சொல்ல மாட்டேன். அம்மா என்ன கேட்டா? நான் சொல்ல மாட்டேன்.
ரேஷ்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. நீ வார. ரோஷன் செல்லம்ல, மாமா கிட்ட சொல்லுங்க. மாமா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் திறந்து ஐஸ்லாம் எடுத்து தரேன், நிறைய நிறைய எடுத்து தரேன், சரியா? என்ன நடந்துச்சு சொல்லு ரோஷன்.
பாட்டி இங்க நின்னு என்ன பாட்டி வச்சிருந்தாங்களா, அப்போ அப்படி எண்ணெய் இப்படி கீழே ஊத்திட்டாங்க. அப்போ என்ன ஊத்துனாங்க.
என்ன ரோஷன் சொல்ற?
ஆமா. அதுக்கப்புறம் முருகன் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தான் இப்படி இப்படி மம்மம் கேட்டாங்க. முருகன் அதுக்கப்புறம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அம்மா வந்து கீழே விழுந்தாங்க. நான் பார்த்தேன் அம்மா விழும்போது. ஆனா வரல, பாப்பா பயந்துச்சு.
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? குழந்தை இவ்ளோ விவரமா சொல்லுது.
பிள்ளைய பெக்க சொன்னா குட்டி சாத்தனால பெத்து வச்சிருக்கான். மொத்த உண்மையும் போட்டு உதைச்சிட்டு. அந்த முருகன் கூட நான் முறைச்ச முறையில ஒண்ணும் வாயை திறந்து சொல்லல. ஆனா இது எங்க இருந்து ஓரமணின்னு பாத்துக்கிட்டு என்னென்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குது பாரு இந்த குட்டி சாத்தானே. ஐயோ, என்ன சொல்லி சமாளிக்க இப்போ. ஆமாதான் ஜெனி, குழந்தை சொல்றது உண்மைதான். நான் தெரியாம கீழே விழுந்ததை பார்த்துட்டு குழந்தை நான் தான் ஊத்துனேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் போல. அந்த குழந்தைகிட்டயே எல்லாருமா சேர்ந்து பாட்டி தான் ஊத்துனாங்க, பாட்டி தான் ஊத்துனாங்க, அதனாலதான் உங்க அம்மாக்கு இப்படி அடிபட்டுச்சுன்னு சொன்ன உடனே அந்த குழந்தைய என் மேல எவ்வளவு கோவமா இருக்கு பத்தியா? பிஞ்சு நெஞ்சு எப்படி நெஞ்சு வளர்த்து வச்சிருக்காங்க.
எம்மா, என்ன நடிப்பு நடிக்கும் இந்த கிழவி.
பரவாயில்ல ஜெனி, வீடு. நீ எதுக்கு நாங்க வரணும்னு நினைக்கிற? அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல நாங்க வந்து இருக்கிறது. அப்படியே இருந்துட்டு போட்டோம். நாங்க வந்து இருக்கிறதுல எனக்கும் விருப்பம் இல்ல. நானே இங்க குடிசையில இந்த ரோட்டோரமா ஒண்ணு கடந்துச்சு, அங்கன வந்து கிடக்கேன். சோத்துக்கு கூட வழி இல்லாம தான் இருக்கேன். பரவாயில்ல, நான் இங்கே இருந்துக்கிறேன். இந்த பக்கத்துல கோவில் இருக்கு, நைட்லாம் அங்கதான் போய் படுத்துக்கிறேன்.
கேட்டியால? இப்ப கேட்டியா? என் அம்மா சொன்னது கேட்டியா? அவங்க உளுத்துனதை பார்த்துட்டு இவன் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். குழந்தைய சொல்லி தப்பு இல்லல. நீங்க எல்லாரும் என் அம்மையை அப்படித்தானே சொல்றீங்க, என் அம்மா கெட்டவ கெட்டவன்னு சொல்லி. அதனாலதான் குழந்தை மனசுல இப்படி நஞ்சு விளைஞ்சு போயிருக்கு. இதே நான் வீட்டை விட்டு போயிட்டா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? நிம்மதியா இருப்பீங்களா நீங்க? ஆ சொல்லுங்க, நிம்மதியா இருப்பீங்களா? இருக்க முடியாது. அதே மாதிரிதான் என் அம்மா வீட்டை விட்டு போனதை என்னால இருக்க முடியல. நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்? இப்பவுமே நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். எதுக்கு? என் அம்மா என்ன 10 மாசம் பெத்து சுமந்து பெத்தவ எங்க நீயோ இந்த கோவில் கோலம்னு சுத்திக்கிட்டு கிடக்கா. நான் மட்டும் இங்க நல்ல ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு உறங்கவா செய்யணும்? வேண்டாமே வேண்டாமே.
ஷோ, இப்ப என்னதம்மா பண்ண சொல்ற நீ?
எனக்கு என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்களான்னு தெரியாது. என் அம்மா இப்பயே வரணும், இங்கேயே வரணும், அவ்வளவுதான் எனக்கு தேவையானது. இல்லைன்னா நான் வீட்டை விட்டு கிளம்பிடுறேன். நீங்க எல்லாரும் நிம்மதியா இருந்துக்கோங்க. எனக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. நான் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன் எங்கேயாச்சும். என் அம்மா இல்லாத வீட்டுல என்னால இருக்க முடியாது. இங்க பாரு தாட்சாயினி, நாங்க இவ்வளவு சொல்லியும் நீ பிடிவாதமா இருக்கன்னா இது என்னன்னு சொல்றது தாட்சாயினி? உன் அம்மா நல்லவ இல்ல, புரிஞ்சு நடந்துக்கோ தாட்சாயினி. பாம்புக்கு பாலை வாத்துக்கிட்டு இருக்க, அந்த பாம்பு உடனே விஷத்தை கக்காது. பொறுமையா இருந்து அளவெடுத்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் விஷத்தை கக்கும். பார்த்து சூதானமா இருந்துக்கணும் தாட்சாயினி. உன் அம்மா இருக்கிறதுல ஒரு பெரிய மலை பாம்பு. அந்த மலை பாம்பை நம்பி நீ ஆள் கழுத்துல காலை விடுற மாதிரி காலை விட்டுக்கிட்டு இருக்கா. போதும் நிறுத்துங்க அத்தை. நீங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்கீங்க, என் அம்மா மட்டும் கெட்டவளா? இங்க பாருங்க, இப்ப சொல்றதுதான், என் அம்மா இந்த வீட்டுக்கு வருவா. நீங்க யாரும் ஒத்துக்கலன்னா நான் இங்க இருந்து கிளம்பிடுறேன். இப்ப ரெண்டுல ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சாகணும். நாங்க இவ்ளோ சொல்லி இதான் உன் முடிவுன்னா வர சொல்லுமா, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா அவங்களால எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பேத்துக்கணும். புரிஞ்சு நடந்துக்குமா. ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அது முன்னாடியே தெரியுதுன்றப்போ அதை தடுத்து நிறுத்தணும். அது நடந்ததுக்கு அப்புறமா நான் பொறுப்பேத்துக்கிறேன்னு சொன்னா மட்டும் அது மாறிடாதுமா. உனக்கு ஏம்மா புரிய மாட்டேங்குது? இங்க பாரு, என் அம்மாவால எந்த ஒரு இதுவும் நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். உங்க எல்லாரும் காலையில வேணா உள்றேன், என் அம்மாவை மட்டும் வர சொல்லிருங்க.
எம்மா என்னமோ பண்ணி தொலை. இதுக்கு மேல என்னத்தோ சொல்றது? அவங்கள வர சொல்லணும், அவ்வளவுதானே? வர சொல்லு.
ரகு,
பின்ன என்ன பாட்டி பண்ண சொல்ற? அவங்க வீட்டை விட்டு கிளம்பிடுவேங்கிறாங்க, என்னதான் பண்ண சொல்ற? விடு, என்னமோ நடக்கணும்னு இருக்கு வீட்டுல, நடந்துட்டு போட்டோம். அப்பதான் எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறேன். விட்டுரு பாட்டி, நீ எதுக்கு போட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்க? அனு, நீ வா அனு.
ரேஸ்மா, அதான் சொல்லிட்டு போயிட்டானே, அப்புறம் என்ன? வர சொல்லு, வேற என்ன பண்ண சொல்ற? இல்லைன்னா நீ போயிருவங்கிற. பெத்த பிள்ளைங்கள உலகத்திலேயே பிளாக்மெயில் பண்ணி ஒத்துக்க வைக்கிற தாய் நீயா மட்டும்தான் இருப்ப. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லம்மா. பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சும் வர வைக்கணும்னு நினைக்கிறல, இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம், என்னமோ பண்ணிக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அத்தை, அதான் நீ சொல்லிட்டிய மருமவள, ஒரு நாளும் உன்னை என் சொந்த மருமவளை நினைக்கல, வேலைக்காரியை தான் நினைச்சேன்னு சொல்லி. நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான், அது உன்னுடைய விருப்பம். இதுக்கு மேல எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் பார்த்து யோசிச்சு எடுமா, இதுக்கு மேல உன் கையில தான் இருக்கு. ஏம்மா கேட்டலம்மா எல்லாரும் சொன்னதையும், நீ கிளம்பி உடனே எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வா, சரியா? நீ அங்கன்னு எங்கன்னு இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நீ மறுபடியும் வீட்டுக்கே வாமா. ஆ சரிம்மா, அப்ப நான் போனை வச்சிடுறேன். ஆ சரிம்மா, பார்த்து இருந்து வாமா, பொறுமையா வாமா.
வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நேற்று மார்னிங்கில் நான் கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கும் நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா, உங்களுக்கு ஏதாச்சும் விருப்பம் இருக்குது, இந்த மாதிரி கொண்டு போகலாம் ஸ்டோரியை அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுலேருந்து ஒன்று ரெண்டுலாம் நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணால் ஸ்டோரி லைனே மாறிடும், அந்த ஒரு ரீசன் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே வந்து ஒருத்தராச்சும் ஒரு வீடியோவில் கேட்டுருவாங்க, இந்த ஸ்டோரி வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதை சொல்லப்போனால் உண்மை பேசிக்ஸில் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வந்து இப்போ என்னுடைய கற்பனை. என்ன சிஸ்டர் உண்மையாவா அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம். ஏன் வந்து மாற்றிட்டேன் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அனு வந்து கொஞ்சம் இன்னசென்ட் அந்த மாதிரி காமிச்சிட்டு இருந்தேன். அவங்க மாமியார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி போட்டிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேட் கமெண்ட், இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா, இல்லை சிஸ்டர் எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு, அப்படியே இருக்குது, என் ஸ்டோரி கூட அப்படியே இருக்குது, என் லைஃப்பில் நடந்த மாதிரியே இருக்குது, எப்படி சிஸ்டர் அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. எனக்கு புரியல. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் வந்து போடுறியே சீ தூ அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். என்னென்னா இந்த மாதிரியும் இந்த காலத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்டோரி இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு பொண்ணு, அவங்களுடைய ஸ்டோரி. லிட்ரலி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவள் மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தா, அதுக்கப்புறம் எப்படி மாறி இருக்கா அப்படின்றத தான் நான் வந்து இந்த ஸ்டோரியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ஸ்டோரியை வந்து நான் போட போட நிறைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா யார் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. நானே நிறைய டெலீட்லாம் பண்ணியிருக்கேன் கமெண்ட். நான் ரொம்ப அப்யூசிவாக இருக்கும், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால டெலீட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சரி ஓகே இதை மாற்றிடுவோம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் சிஸ்டர் நீங்கள் டெலீட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், நான் ஒரு கற்பனை கதை அப்படின்னு நினச்சி தான் இதை வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த சுச்சுவேஷனில். அப்போது லிட்ரலி ஒரு 1 month 2 months back அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் வந்து அது கற்பனைன்னு தெரிஞ்சு பார்த்துமே வந்து அவங்களுக்கு ரியல்லாம் தெரியாது. நான் அப்போ எதுவுமே யாரை பற்றியுமே சொல்லவே இல்லை. கற்பனை அப்படின்னு தெரிஞ்சுமே வந்து நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரிலாம் போடுறியே கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்படுறத வந்து இவங்க விரும்ப மாட்றாங்க, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரியல் ஸ்டோரியில் இருக்க பொண்ணோட ஒரு 5%ஓட வலியை மட்டும்தான் நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சேன். அதுக்கே வந்து நிறைய பேர் இப்படிலாம் நடக்காது, நீயா உன் இதுவாக இஷ்டத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த பிள்ளைக்கிட்ட எனக்கு நான் தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ பேச பேச தான் தெரியுது எவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி சுச்சுவேஷனில் அவள் இருக்கா, ஏன் பிரிஞ்சு போக மாட்டேங்கிறா, என்ன ரீசன். இப்போ ரேஷ்மா கூட செகண்ட் மேரேஜ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும்போது சொல்லியிருந்தாங்க, உடனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்கும் போது அவளும் அதை சொல்கிறா, இந்த மாதிரி வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவன் மட்டும் என்னை நல்லா பார்த்துப்பானா என்ன, அதுக்கு வந்து பரவாயில்ல நான் இந்த லைஃப்லேயே வந்து இருந்துக்கிறேன், மறுபடியும் வேற ஒருத்தனை நம்பி போயிட்டு அவன் மறுபடியும் குத்தி காட்டுவான். நிறைய அந்த பிள்ளைய சுற்றி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிறைய மாதிரி. அவங்களால ஸ்டபனாக ஒரு முடிவை கூட எடுக்க முடியல இன்ன வரைக்கும். அவள் வந்து எப்படி சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. வீட்டு சைடும் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்றாங்கன்னு எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. அது வந்து கிராமன்றதுனால அப்படி இருக்கா, இல்லை சிட்டிலையுமே இப்படி தான் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள், யாராக இருந்தாலும் சரி. நீங்கள் கேட்கலாம், நீ அந்த பிள்ளைக்கிட்ட சொல்கிறத விட்டுட்டு ஏம்மா என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. அவகிட்ட நான் ஒரு ஒரு வாட்டியும் பேசும்போதும் நிறைய சொல்லி பார்த்துட்டேன். அது அவங்களுடைய லைஃப், அவங்க தான் முடிவு எடுக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வந்து அதில் இருக்க தவறை வந்து சுட்டி காட்ட மட்டும்தான் செய்யணும். அதை புரிஞ்சு அவங்க தான் அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணணும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, என் லைஃப்பில் கூட இப்படி தான் நடக்குது, என் மாமியார் கூட இப்படி தான், என் புருஷன்கிட்ட பேசக்கூட விட மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ஆக்சுவலாக நான் என்ன தான் சொல்ல வரேன்னா, ஒரு பொண்ணுக்குன்றது வந்து பெண் சுதந்திரன்றது வந்து பிடிச்ச விஷயத்த மட்டும் பண்ணுறதில்ல. எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னா எனக்கு பிடிக்கல, நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்கிறதும் தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சுயதொழில் கண்டிப்பாக இருக்கணும். எதையாச்சும் ஒன்று கற்றுக்கிட்டு அதுலேருந்து தங்களால் முடிஞ்ச வருமானத்தை வச்சு உங்களுக்கு தேவையானதை தீர்த்துக்க பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ மற்றபடி மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருந்தால் என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து அவங்க சொல்லி காட்ட தான் செய்வாங்க. அப்பா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், அண்ணன், தம்பி, புருஷன் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு சுயமான வருமானம் கண்டிப்பாக தேவை. இன்னொன்று வந்து படிப்பும் அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பொண்ணுங்களுக்கு. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, சுயதொழில்ன்றது வந்து நம்ம ஸ்டார்டிங் தான் ஆரம்பிப்போம். என் வீடியோவிலேருந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்கேஸ் வந்து நீங்கள் சின்ன ஊரில் இருக்கீங்க, கிராமத்தில் இருக்கீங்க, அது தெரியாது அப்படின்னா ஏதாச்சும் ப்ரொமோஷன் இந்த ஆன்லைன் மூலியமாக வந்து இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஹெல்ப்பை நான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் ஆனால் காசு வாங்கிக்கிட்டு இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த தையல், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, ஆரி ஒர்க் இந்த மாதிரி தான் பெண்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கான முதலீட்டை மட்டும்தான் அவங்களால போட முடியும். இந்த மாதிரி விளம்பரப்படுத்தலாம் முடியாது அதிகபட்சம். இப்போ நான் திருச்செந்தூரில் இருக்கேன் அப்படின்றதுனால வந்து சுற்றி வட்டாரத்தில் கொஞ்சம் பேருக்கு தேவைப்படும் இல்லையா? இப்போ நான் சொல்கிறது மூலயமா அவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுது ப்ரொமோஷன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை. என்னால் முடிஞ்சதை ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஏன்னா நேற்று ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் தையல் கிளாஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்கள் வீடியோ பார்த்து தான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு டைம் பாஸ் ஆகும்ன்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சேன். Thank you சொந்தங்களே, நன்றி.